என்பிபி பிபி அரசாங்கத்தால கிழக்கு மாகாணத்தை நிர்வகிக்க நிர்வாகம் செய்ய முடியாவிட்டால் தாங்கள் அதே போலதான் கௌரவ பிரதிசபான பொறுத்தளவில் சோலார் சம்பந்தமாக சோலார் பெனல் நீங்கள் சோலா பெனலுக்காக காணி ஒதுக்கும் பொழுது மிக கவனமாக அந்தந்த கிராமங்களில் இருக்கிற நிலத்தினுடைய எண்ணிக்கையை பார்த்து நீங்கள் வழங்க வேண்டும் கிரிட்டுக்கு அருகாமையிலே இருக்கிற காரணத்தினால சோலார் பேனலுக்கு சோலா பேனல் முக்கியம் சோலாவினுடைய உற்பத்தி முக்கியம் ஆனால் அவர்கள் சோலார் எடுக்கும் பொழுது அவர்கள் கட்டுவது சாதாரண கம்பெனியில் கட்டும் பொழுது அந்த பொழுது கட்டுற லீசிங் தொகை மட்டும்தான் இன்று எங்களுடைய வவுனதீவு பிரதேச ஈச்சன் தீவு கிராமத்தை எடுத்தால் ஈச்சன் நிலமே இல்லை ஈச்சன் கிராமம் வளர்றதுக்கு இனி வளர்ச்சிக்கான இடமே இல்லை எங்களுடைய டிசிசி சேமன் எங்களுடைய அருண் ஹேமச்சந்திர கௌரவ பிரதி அமைச்சர் டிசிசி சேமன் இந்த சபையில் இருக்கிறார் எதிர்வரும் காலங்களிலே இந்த சோலா பேனல் முக்கியமா இருந்தாலும் கூட சோலார் பேனலுக்கு நீங்கள் இந்த காணியை ஒதுக்கும் பொழுது அந்த சோலார் பேனல் கம்பெனி இது அரசாங்கம் தான் செய்ய வேணும் நாட்டினுடைய நன்மைக்காக சோலா பேனல் அவசியமா இருந்தாலும் அந்த பிரதேசத்தினுடைய நன்மை பாதுகாக்கிறதும் அந்த பிரதேசத்தினுடைய அரசியல்வாதியுடைய பொறுப்பு அந்த வகையிலே கௌரவ டிசிசி சேர்மன் இந்த சபையில் இருக்கிறபடியால் எதிர்வரும் காலத்திலே இதையும் உங்களுடைய கரிசனை எடுக்க வேண்டும் என்றதை சொல்லி அதே தான் இந்த துறைக்கு பொருத்தம் இந்த துறைக்கு துறைக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் கூட டிசிசி சேர்மன் அவர்களே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்கள் எல்லாம் உட்கார்ந்து டிசம்பர் மாதம் எடுத்து ஒரு தீர்மானம் நடைமுறைக்கு வரவில்லை மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்கள் மண்ணகழ்வு சொன்னீர்கள் இன்று மண்ணகழ்வு நடக்குது எங்களுடைய ஹிஸ்புல்லா அமைச்சர் இருக்கிறார் எடுத்த தீர்மானம் எதுவும் நடைமுறையில் இல்லையா அமைச்சர் மீன்பிடி பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட்டது எந்த நடைமுறையும் இல்லை அந்த வகையிலே தயவு செய்து நீங்கள் என தெரியும் உங்களுக்கு கடும் பொறுப்பு இருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தையும் பார்க்க வேணும் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பார்க்க வேணும் வெளி விவகார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் என்றபடியால அடிக்கடி அவரிட வேற வெளிநாடு போறது என்றார் வெளி விவகார அமைச்சர் அவர் வழியிலே போனால் நீங்கள் ஆக்டிங் மினிஸ்டராக இருக்க வேண்டும் அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்துடைய பிரச்சனைகள் வீதிக்கு வரும் அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது இன்று கூட காலையிலே பார்த்தனா ஆறு ஐம்பதிலே ஒரு பாரிய போராட்டம் நடக்குது வாழ்வெட்டு குழுக்களுடைய அட்டகாசம் அதிகரித்திருக்கு நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜனாதிபதி அமைச்சினுடைய தந்த பொழுது பதிலளிக்கிறது சொன்னார் இந்த பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகள் மட்டக்கிழப்பிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் நடக்கலாம் என்று அவரே சொன்னார் அபாரான சூழலே இன்று ஆராய்பதிலே மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துகிறார்கள் வால்வெட்டு குழுக்களுடைய செயல்பாடு அந்த வகையிலே என்பிபி பிபி அரசாங்கத்தால் கிழக்கு மாகாணத்தை நிர்வகிக்க செய்ய நிர்வாகம் செய்ய முடியாவிட்டால் எங்களுடைய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள் அமைச்சர் இருக்கிறார் நான் மூத்த அரசியல்வாதியா இல்லாவிட்டாலும் கூட நானும் பதினைந்து வருடங்கள் அரசியல் ஈடுபடுறேன் உங்களால் கிழக்கு மாகாணத்துடைய எதிர்காலத்தை பார்க்க முடியாவிட்டால் எங்கள்கிட்டயாவது தாங்கள் දීදි ි පත් ද ිය . ද ට ද ම හ ්‍රස හ දහ පි හ නැ මට ෙර මන්ත හ ි හ ද බතු පක්ස ො හ ්‍රස ැ ොර ැම් ොරු කිය ලට ල්. ොරු එ දිගටම බලය කර න්න. What's